வேதாளையிலிருந்து அஜீபா என்ற நபர் கேட்கிறார், நபிகள் நாயகம் அவர்களின் முன்னிலையில் ஹஸ்ஸான் பின் ஸாபித் ரலியல்லாஹு அவர்கள் கவிதை பாடியது இன்றைக்கு பள்ளிவாசலில் வைத்து மௌலூது கவிதைகள் பாடுவதற்கு ஆதாரமாகும் என்கிறார்களே, இந்த ஹதீஸு குறித்து விளக்கவும் அப்படின்னு கேட்குறாங்க. அசத்திய கருத்துக்களை நிலைநிறுத்துவதற்காக, மடைமாற்றம் செய்வதற்காக, மக்களை நம்ப வைப்பதற்காக தனக்கு எதிராக உள்ள செய்திகளை கூட, ஹதீஸுகளை கூட, குர்ஆன் வசனங்களை கூட தனக்கு ஆதாரமாக இருப்பது போன்ற ஒரு மாய தோற்றத்தை அசத்தியவாதிகள் ஏற்படுத்துவார்கள். இது அசத்தியவாதிகளுடைய நெடுங்கால குணம், பண்பு இவ்வளவுதான். இப்போ இன்னைக்கு நீங்கள் பரவலாக பார்க்கலாம், அல்லாஹுவின் தூதரவர்கள் மக்களை இருளிலிருந்து வெளிச்சத்தின் பால் கொண்டு வந்தார்கள், வழிகேட்டிலிருந்து நேரு வழியின் பால் அழைத்து வந்தார்கள், நரக நெருப்பின் ஆழத்தில் இணை கற்பிக்கிற காரியங்களை செய்து கொண்டிருந்த நரக நெருப்பின் ஆழத்தை தள்ளிவிடுகிற அளவிற்கான காரியங்களிலிருந்து சொர்க்கத்தின் பாதைக்கு அழைத்து செல்லுகிற ஒரு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல எந்த நபி, எந்த தூதர் நரகத்தின் ஆழத்தை தொட்டுவிடுகிற அந்த இணை கற்பிப்பு காரியங்களை, இணை கற்பிக்கின்ற காரியங்களை வெறுத்து ஒதுக்கினார்களோ அவர்களின் பெயராலேயே இன்றைக்கு இணை கற்பிக்கிற காரியங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு பெரும் அவல நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. அதில் ஒன்றுதான் ரபியுல் அவ்வல் மாதத்தில் சுபஹான மௌலுது என்ற பெயரால் சுன்னத்துவல் ஜமாத்து ஆலிம்களால் பள்ளிவாசல்களில், வீடுகளில் இன்னும் பரவலாக அதற்கென்று தனி மேடை அமைத்து ஓதப்படுகிற அந்த அப்பட்டமான இணை கற்பிப்பு வரிகள். இப்போ இந்த சுபஹான மௌலூதை நியாயப்படுத்துறதுக்காக பல வகைகளில் பல வார்த்தை விளையாட்டுக்கள், பல காரணங்கள், பல மழுப்பல்கள், பல இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை எல்லாம் ஆதாரமாக காட்டுவாங்க. சமீபத்தில் கூட விவாதம் நடைபெற்றது, சுபஹான மௌலூது வழிபாடா வழிகேடா, சுபஹான மௌலூது எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற வரிகள் அடங்கிய புத்தகம் அப்படின்றதையெல்லாம் நம் ஜமாத் சார்பாக தோலுரித்து காட்டப்பட்டது. அதில் மக்கள்கிட்ட ட்ரெண்டிங்காக ஒவ்வொரு உதாரணத்தை காட்டணும், ஆதாரத்தை காட்டணும், மடைமாற்றம் செய்யணுன்ற வேலைகளில் தொடர்ந்து தங்களுடைய அந்த இணை கற்பிக்கின்ற வேலைகளை நியாயப்படுத்த வேண்டும் என்பதற்காக சிலர் ஈடுபடுவதை பார்க்கிறோம். அதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் அவர்கள் முன்னிலையில் ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அவங்க இருந்தாங்க தானே, அவங்க ரசூல்லா முன்னாடியே கவிதை பாடியிருக்கிறாங்க, அப்ப அந்த அல்லாஹுவின் தூதர் முன்னால் ஹஸ்ஸான் அவர்கள் கவிதை பாடியது இன்றைக்கு நாங்கள் சுபஹான மௌலுது பாடுவதற்கான உண்மையான ஆதாரம், மிகச்சரியான ஆதாரம் அப்படின்னு கொண்டு வந்து இணைக்க முற்படுகிறார்கள். ஆனால் இவர்கள் சொல்லுகிற இந்த கருத்து என்பது முழுக்க முழுக்க முட்டாள்தனமான ஒரு கருத்து தான். ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அவங்க அல்லாஹுவின் தூதருக்கு முன்னால் கவிதை பாடினார்கள் என்றால் ஏன் பாடினார்கள், எதற்காக பாடினார்கள், என்ன கவிதையை பாடினார்கள், எந்த வார்த்தையை பயன்படுத்தினார்கள், இதெல்லாம் சொல்லணுமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல பேச்சுக்கு பதில் கொடுக்கணும், எழுத்துக்கு பதில் கொடுக்கணும், கவிதைக்கு பதில் கொடுக்கணுன்ற அடிப்படையில் தன்னை சுற்றி சில அறிஞர்களை அல்லாஹ்வுடைய தூதர் வச்சிருப்பாங்க. பேச்சு வகையில் பதில் கொடுக்கறதுக்கு, எழுத்துப்பூர்வமாக பதிலளிப்பதற்கு, அல்லது கவிதை நடையில யாராவது பேசினா அவர்களுக்கு பதிலளிப்பதற்கென்று சில நபர்களை அல்லாஹ்வுடைய தூதர் வச்சிருந்தாங்க. அதுல ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அவங்க கவிதை நடைகளில் எதிரிகளினுடைய வாதத்திற்கு எதிரிகளை தன்னுடைய கவிதை நயத்தினால் துவம்சம் செய்வதில் ரொம்ப ஆற்றல் பெற்றவர். அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் நடைபெற்ற ஏராளமான சம்பவங்களை பார்க்கலாம். புகாரியில பார்க்கலாம், 2326வது செய்தி. ஹஸ்ஸான் பின் ஸாபித் அவர்கள் எதிரிகளுக்கு கவிதை நயத்துல பதில் கொடுப்பாங்க அப்படின்ற செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கலாம். புகாரியில 3213வது செய்தியை கூட பார்க்கலாம். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லி ஹஸ்ஸான், ஹஸ்ஸானுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஹாஜிஹிம், நீங்கள் இணை வைப்பவர்களுக்கு எதிராக கவிதை பாடுங்கள், கவிதை நயத்துல பதில் கொடுங்க. ஒ ஜிப்ரீலு மஅக, உங்க கூட ஜிப்ரீல் இருக்கிறாங்க, உங்கள் பாதத்தை வலுப்படுத்துவார். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் புகழ்றாங்கன்னு பாருங்க. இணை வைப்பாளர்களை முஷ்ரிக்குகளை வேற இருக்கிறதுக்கு அவன் வார்த்தை நயத்தில் விளையாடுகிறான், கவிதை நயத்திலே பேசுகிறான். நீங்களும் அவனுக்கு கவிதை நயத்துல பதில் கொடுங்க, கவிதை வடிவில் அவனை துவம்சம் செய்யுங்க, உங்க கூட ஜிப்ரீல் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்கள்ட்ட ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அவங்க வர்றாங்க. இஸ்தஅதன ஹஸ்ஸான், நல்லா கவனிக்கணும். புகாரியில 3531வது செய்தி. ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அவங்க வந்து ரசூலுல்லாஹ்ட்ட பர்மிஷன் கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் ஃபி ஹிஜாயில் முஷ்ரிகீன், முஷ்ரிக்குகளுக்கு பதில் கொடுக்கிற விதமா கவிதையில பதில் சொல்லட்டுமா, எனக்கு அனுமதி கொடுங்க.
ரசூல்லாட்ட அனுமதி கேட்ட ஹஸ்ஸான் கவிதை நயத்தில் பதில் கொடுக்கட்டுமா அப்படின்னு அனுமதி கேட்கிறார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, கைஃப பி நசபி, நீ பதில் கொடுக்கிற ஆட்கள் எல்லாம் என் குலத்தை சார்ந்தவங்க தான். அப்ப என்னுடைய அந்த நசபும் அவர்களோடு இணைந்திருக்கிற பொழுது நீ எப்படி பதில் கொடுப்பாய் என்று கேட்கிறார்கள். கால ஹஸ்ஸான், ஹஸ்ஸான் சொல்றாங்க, ல அஸ்அலன்னக மின்ஹும் கமா துசில்லு ஷஅரா மினல் அஜீன். அதாவது மாவிலிருந்து, ஒரு மாவு இருக்கிறது, அந்த மாவிலிருந்து முடிய உருவி எடுக்கிற மாதிரி உங்க நசபு எனக்கு தெரியும், அதை நான் பாதுகாத்துடுறேன். அது அல்லாமல் இருக்கிற மற்ற குலத்தார், உங்கள் குலத்தார் அதிலே கலந்திருக்கிறார்கள், அவர்களை நான் கவிதை வடிவத்தில் பதில் கொடுக்கறேன்னு ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அவங்க அல்லாஹுவின் தூதரிடத்தில் அனுமதி கேட்டு கவிதையை படித்தார். இதான் மடைமாற்றம் செய்கிறார்கள், இதையெல்லாம் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. அடுத்து பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காலத்திற்கு பிறகு ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அவங்க பள்ளிவாசல்ல கவிதை பாடியவர்களாகவே வர்றாங்க. அப்போ உமர் அலி அல்லாஹ் அவங்க முறைக்கிறாங்களே. அப்போ ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, குன்து அன்ஷிது ஃபீஹி ஒ ஃபீஹி மன் ஹுவ கைரு மின்க, உங்களை விட சிறந்த ஆள் நபிகள் நாயகம் இருக்கிற பொழுது அவர்களுக்கு முன்னால் நான் எதிரிகளை வசைப்பாடுகிற, எதிரிகளை துவம்சம் செய்கிற கவிதை வரிகளை படித்திருக்கிறேன், அவர்களை என்ன ஒன்றும் சொன்னதில்லை, நீங்க முறைக்கிறீங்களா அப்படின்ற துணியில கேட்கிறார்கள். நேரா அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வர்றாங்க. பிறகு சும்மா இல்தஃபத்த இலா அபு ஹுரைரா, அபு ஹுரைரா பக்கத்துல வர்றாங்க. வந்து கேட்குறாங்க, யக்கூல், அபு ஹுரைராவை நீங்க சொல்லுங்க, அல்லாஹுவின் தூதரிடத்தில் நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா இல்லையா? அல்லாஹும்ம ஐதுஹு பி ரூஹில் குதுஸ், ஹஸ்ஸான் பாதத்தை ரூஹுல் குதுஸ் மூலம் நீ வலுப்படுத்தியா அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் நான் எதிரிகளை வசைபாடி கவிதை படிக்கிற பொழுது எனக்காக பிரார்த்தனை செய்ததை நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா இல்லையா, இவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்றாங்க. ஆமா அப்படின்னு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் பதிலளித்தார்கள் என்ற செய்தியை சஹீஹ் புகாரியிலே பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி ஹஸ்ஸான் பின் சாபித் அவர்கள் எதற்காக கவிதை படித்தார்கள், அது மறக்கடிக்கப்படுகிறது. ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அவங்க எதுக்கு கவிதை படிச்சாங்க? அல்லாஹுவின் தூதர் அவர்களை புகழுகிறோம் என்ற பெயரால் இழிவுபடுத்துகிற இகழ்கிற வார்த்தைகளை கொண்டு கவிதை படித்தார்களா? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பெர்மிஷன் கேட்டு கவிதை படிக்கிறாங்க. என்ன நோக்கத்திற்காக? ஃபீ ஹிஜாயில் முஷ்ரிகீன், முஷ்ரிக்குகளை கவிதை மூலமாக வசைபாடுவதற்காக. அவன் கவிதை மூலமா பேசினான் அப்படின்னா ரசூலாவுக்கு கவிதை தெரியாது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ்வே திருமறை குரானிலே குறிப்பிடுகிற பொழுது இவருக்கு கவிதையை நாம கற்றுக் கொடுக்கவும் இல்லை, அது அவருக்கு தேவையும் இல்லைன்றான். இப்ப கவிதை நேயத்துல பதில் கொடுக்கறதுக்கு ஹஸ்ஸான் இருக்கிறார். அப்ப எதிரிகளுக்கு பதில் கொடுப்பது தான் ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அவங்க செய்த வேலை.
அல்லாஹ்வுடைய தூதர் காலகட்டத்திற்கு பிறகும் கூட ஹசான் ரலியல்லாஹு அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள புகழ்றாங்க கவிதை மூலமா. எப்படி? தகல்னா அலா ஆயிஷா ரலியல்லாஹு வ இன்தஹா ஹஸ்ஸான் இப்னு சாபித் யுன்ஷிதுஹா ஷிஅரா. கவிதையால் புகழ்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட பெண் தெரியுமா? நீங்கள் கற்பொழுக்கம் உள்ள ஒரு பெண்ணு, யாரையும் நீங்க அவதூறு சொல்ல மாட்டீங்க, யாரு கற்புலையும் நீங்கள் விளையாடியது கிடையாது, அப்பழுக்கற்ற பெண் மீது நீங்கள் குற்றம் சுமத்துவதில்லை, உங்கள் கற்போ பரிசுத்தமானதுன்னு கவிதை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, அதெல்லாம் சரிதான், லாக்கின்னக்க லஸ்த கதாலிக், நீங்க அப்படி கிடையாது அப்படின்றாங்க. ஏன்னா ஆயிஷா ரலியல்லாஹுடைய அவதூறு சம்பவத்தின் பொழுது ஹசான் ரலியல்லாஹு அவர்கள் அவதூறு பரப்பியதுல ஒரு நபராக இருந்தார்கள் அப்படின்றத ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். நான் கற்பொழுக்கம் உள்ள ஆளு, நான் யார் மானத்திலையும் விளையாட மாட்டேன், நான் எந்த பெண்ணையும் அவதூறு சொல்ல மாட்டேன், என்னுடைய கற்பு தூய்மையானதெல்லாம் சரி, நீங்க அப்படியா அப்படின்னா அது பழைய சம்பவத்தை சுட்டி காட்டுறாங்க. அது ஒரு கண்டிக்கிற விதமா இல்லாம ஒரு நக்கலாவே ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் ஹசான் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட நீங்க அப்படியா, நீங்க என்னை பத்தி அவதூறு சொன்னீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரியான துணியில அந்த இடத்தில் சுட்டி காட்டினார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அப்ப கவிதை படித்திருக்கிறார்கள். எந்த மாதிரியான கவிதை படிச்சிருக்கிறாங்க, எப்படி படித்திருக்கிறார்கள், எதற்காக படித்திருக்கிறார்கள், இதையெல்லாம் மூடி மறைத்து விட்டு ஹசான் ரலியல்லாஹு அவர்கள் கவிதை படித்தார்களா இல்லையா? அந்த கவிதை தான் இன்னைக்கு படிக்கிற சுபஹான மௌலுதுக்கு ஆதாரம் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி பாருங்க, ஹசான் ரலியல்லாஹு அவங்க எப்படி கவிதை படித்தார்கள் அப்படின்ற செய்தியை அல்லாஹுவின் தூதர் அவர்களுக்கு முன்னால் எதிரிகளுக்கு எப்படி வசைபாடினார்கள், சஹீஹ் முஸ்லிம்ல நீண்ட செய்தியாக பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க ஹசான்ட்ட, நீ அல்லாஹ்வுடைய தூதர் சார்பாகவும் ஓ சார்பாகவும் நீ எதிரிகளுக்கு பதில் கொடுக்கணும், ரூஹுல் குதுசு உம்மோடு உறுதுணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு குறைஷிகளுக்கு எதிராக, அந்த கேடுகட்ட கூட்டத்திற்கு எதிராக ஹஸ்ஸான் கவி பாட ஆரம்பித்தார். பாடி நம்மையும் திருப்திப்படுத்தினார், தாமும் திருப்தி கொண்டார். அவர் படித்த கவிதை வரிகளை பாருங்கள். தயால மனத்தவரும் பயபக்தியாளருமான முஹம்மதை இகழ்ந்து வசைக்கவி பாடுகிறாய், கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதே அவர் பண்பு. என் தந்தையும் என் தந்தையின் தந்தையும் எந்த மான மரியாதையும் உங்களிடமிருந்து முகமது அவர்களை காக்கிற கேடயம். கதா மலைக்குன்றின் இரு மருங்கிலிருந்தும் புழுதி கிளப்பும் குதிரைகளை நீங்கள் காணாவிட்டால் என் மகள் இறந்து போகட்டும்.
கடிவாளங்களுக்கு போட்டி போடும் அக்குதிரைகளின் முதுகுகளில் இரத்த தாகம் கொண்ட ஈட்டிகளை வீற்றிருக்கும். அக்குதிரைகள் ஒன்றை ஒன்றை முந்திக் கொண்டு உங்களை முன்னோக்கி விரைந்தோடி வரும். எங்கள் மங்கையர் தம் முக்காட்டு துணிகளால் அவற்றுக்கு முகம் துடைத்து விடுவர். இலக்கியமா சொல்றது. நாங்கள் மக்காவுக்கு நுழையும் போது கண்டுகொள்ளாமல் நீங்கள் விட்டுவிட்டால் நாங்கள் உம்ரா வழிபாட்டை நன்கே நிறைவேற்றுவோம். அதுவே எங்களுக்கு வெற்றியாக மாறும். திரையும் விலகும். இல்லாவிட்டால் அல்லாஹ் தான் நாடியவர்களை கண்ணியப்படுத்தும் போர் தினத்துக்காக நீங்கள் பொறுமையோடு காத்திருங்கள். உண்மையை ஒளிவு மறைவின்றி பேசும் அடியார் ஒருவரை நான் அனுப்பியுள்ளேன் என்று அல்லாஹ் சொன்னான். நான் ஒரு படையை தயாரித்துள்ளேன், அவர்களே அன்சாரிகள், எதிரிகளை சந்திப்பதே அவர்கள் இலக்கு என்றும் அல்லாஹ் சொன்னான். நாங்கள் அனுதினமும் குறைஷி குலத்தாரிடமிருந்து வசை மொழியும் போர் முனையும் வசைக்கவையும் சந்திப்பதுண்டு. உங்களில் அல்லாஹுவின் தூதரை இகழ்ந்து பாடுபவர் யார்? அவரை புகழ்ந்து அவருக்கு உதவுபவர் யார்? அவரை பொறுத்தவரை இருவரும் சமமே. ஏனென்றால் இறையின் தூதர் ஜிப்ரீல் எம்மிடையே உள்ளார். அந்த தூய ஆத்மாவிற்கு நிகர் இங்கு யாரும் இல்லை. ஹஸ்ஸான் படித்த கவிதை இந்த கவிதை தான். இந்த கவிதையை நீங்கள் முழுமையாக சொல்லுங்கள், மக்களிடத்தில் எடுத்து சொல்லி, ஹஸ்ஸான் படித்த கவிதையும் நாங்கள் படித்த கவிதையும் ஒன்றுதான் என்று சொல்ல முடியுமா? இப்ப சில கேள்விகளை பாருங்க. ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அவங்க எதுக்கு கவிதை படிச்சாங்க? எதிரிகளை வசைபாடுவதற்காக கவிதை படித்தார்கள். குறைஷிகளுக்கு எதிராக அல்லாஹ்வுடைய தூதர் கவிதை படிக்க சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் முன்னிலையில் கவிதை படித்தார். இந்த வார்த்தைகள்ல இப்ப நாம் மேல் வாசித்து காட்டிய இந்த வார்த்தைகள்ல வாசகங்கள்ல அல்லாஹுவின் தூதருக்கு முன்னால் அவர் கவிதை படிக்கிறார். இதுல இணை கற்பிக்கிற வாசகம் எதுவும் இருக்குதா? அல்லது இந்த வாசகத்துல நபியே நீங்கள் தான் எங்கள் பாவங்களை மன்னிக்கணும், நீங்கள் தான் எங்கள் நோயை போக்கணும், மறைவான ஞானத்தை அறிபவர் நீங்கள் தான் அப்படின்னு ஹஸ்ஸான் படித்த கவிதையில வருதா? எதுக்கு இப்படி மடைமாற்றம் பண்ணணும்? எதற்கு இப்படி மூடி மறைக்க வேண்டும்? ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அவங்க படித்த கவிதை இன்னைக்கு ஓதுற மௌலுதும் ஒன்னா? அடுத்து பாருங்க, ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அவங்க நபி பிறந்த தினத்துல கவிதை படிச்சாங்களா? ஹஸ்ஸான் அவங்கள்ட்ட கூப்பிட்டு ரசூல்லா என் பிறந்த நாள்ல நீ மௌலுது ஓதணும், கவிதை படிக்கணும் அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்களா? அல்லது ஹஸ்ஸான் படித்த கவிதையும் இன்னைக்கு படிக்கிற மௌலுதும் அப்படியே ஒண்ணுதான்னு ஏதாவது ஆதாரபூர்வமா நிரூபிச்சிட முடியுமா? அதே மாதிரி பாருங்க, ஹஸ்ஸான் ரசூல்லாவுக்கு முன்னாடி அனுமதி வாங்கி படிச்ச கவிதையும் எந்த அட்ரஸும் இல்லாத முகவரி தெரியாத ஒரு ஆளு எழுதின மௌலுதும் ஒன்னாயிருமா? அதே மாதிரி எதிரிகளை வசைப்பாடத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஹஸ்ஸான்ட கவிதை படிக்க சொன்னாங்க. அப்ப அதை படிக்க சொன்னது கேடுகட்ட மௌலுது வரிகளும் ஒன்னாயிருமா?
அதே மாதிரி ஹஸ்ஸான் கவிதை படித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் உடனே கூப்பிட்டு, நீ இத்தனை கவிதை படிச்சப்பா, உனக்கு இவ்வளவு நன்மை அல்லாஹ் தந்துட்டான், நீ படிச்ச கவிதையெல்லாம் வணக்க வழிபாடுன்னு சொன்னாங்களா? இன்னைக்குள்ள மௌலுத வணக்க வழிபாடாக சித்தரித்தல்லவா நீங்கள் கவிதை படிக்கிறீர்கள்? எவ்வளவு முரணாக இருக்குது என்று பாருங்கள். எதிரிகளுக்காக படிக்க சொன்ன கவிதையை குறைஷிகளுக்கு பதிலடி கொடுக்க சொன்ன கவிதையை கொண்டு வந்து ஹஸ்ஸான் படித்த கவிதையும் இன்றைக்கு நாங்கள் ஓதுகிற மௌலுதும் ஒண்ணுன்னு யாராவது ஒப்பிட்டால் இவர்களை விட முட்டாள் என்ன இருக்க இயலும்? மௌலுது வரிகளை பாருங்க. அஸ்ஸலாமு அலைக் யா மாஹித் துனூப், பாவங்களை அழிப்பவரே உம்மீது சலாம். ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அவங்க இந்த கவிதையை படிச்சாங்களா? அந்த மௌலுது கவிதையை? அந்த கஃபாருல் ஹத்தாயா ஒத்துனூபில் மூபிகாத், தவறுகளை மன்னிப்பது தாங்கள் தான், அழிவேற்படுத்தும் பாவங்களை மன்னிப்பது தாங்கள் தான். இந்த கவிதையை ஹஸ்ஸான் படிச்சாங்களா? கஃபிரோ அன்னி துனூபி வஅஃபுலி அன் செய்யாத், என்னில் நிகழும் பெரும் பிழைகள் யாவையும் மன்னித்தருள்வீரே, சின்னஞ்சிறிய தீமைகளை சீராய் பொறுத்தருள்வீரே. ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி ஹஸ்ஸான் இந்த கவிதையை படிச்சாங்களா? எங்க பதில் சொல்லுங்க பாப்போம். ரம்புனா மாஹி ல யம்னஉனா மின் ஸுரூஃபித் தமஇ வல் அஜஜ், எங்கள் பாவங்களை அழிப்பவரே, தாங்கள் பாவங்களை அழிப்பது எங்களை கண்ணீர் வடிப்பதிலிருந்தும் கதர்வதிலிருந்தும் தடுத்து விடும். இப்படி ஹஸ்ஸான் படிச்சாங்களா? யாமன் தமாதா வஜிதரம் துப்பு வஅ்தரிஃப் வர்ஜுல் கரம் வலுது பிமன் ஹல்லல் ஹரம், பாவத்தில் நீடித்திருப்பவனே, குற்றம் இழைத்து விட்டவனே, நீ பாவ மன்னிப்பு கேள், உன் குற்றத்தை ஒப்புக்கொள். நபியிடத்துல மௌலூது கேடுகட்ட வரியா இருக்குது. இந்த கவிதையை ஹஸ்ஸான் படிச்சாங்களா? அந்த சத்தாருல் மசாவி ஓ முக்கீலுல் அசராத், எம்மில் நிகழும் தீங்குகளை இதமாய் மறைப்பவர் தாங்களன்றோ, நிம்மதி குலைக்கும் இன்னல்களை நீக்கி விடுபவர் தாங்களன்றோ. நபியை பார்த்து மௌலூது படிக்கிறீங்களே, இந்த கவிதையை ஹஸ்ஸான் படிச்சாரா? அதே மாதிரி பாருங்க, அஸ்ஸலாமு அலைக் யா ஜாலில் குரூப், கவலைகளை அகற்றுபவரே உம்மீது சலாம் உண்டாகட்டும். இப்படி ஹஸ்ஸான் ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி கவலை அகற்றுபவரே உங்க மேல அஸ்ஸலாமு அலைக்கும்னு படிச்சாங்களா? அதே மாதிரி பாருங்க, ஆலிமு சிர்ரி வஅக்ஃபா, அகமிய ரகசியம் அறிபவரே, ஆழிய மர்மம் அறிபவரே. ரசூலுல்லாஹ்வுக்கும் மறைவான ஞானம் தெரியும்னு நீங்க மௌலுதுல படிக்கிறீங்க. கேட்டா ஹஸ்ஸான் படிச்சார்ல அதான் ஆதாரம்ன்றீங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு மறைவான ஞானம் இருக்குதுன்னு ஹஸ்ஸான் படித்தார்களா? அதே போன்று பாருங்கள், ஃபஇன்ன மின் ஜூதிக துன்யா வ தர்ரதஹா வ மின் உலூமிக இல்முல் லௌஹ் வல் கலம். எவ்வளவு அப்பட்டமான இணை கற்பிக்கிற வார்த்தைன்னு பாருங்க. நிச்சயமாக இவ்வுலகும் அதன் துணையாக இருக்கிற மறுமையும் உங்களது கொடைத்தன்மையிலிருந்து உள்ளவையாகும். லவ்ஹுல் மஹ்ஃபூல் எனும் ஏடு மற்றும் அதில் பதிவு செய்யும் எழுதுகோல் ஆகியவற்றினுடைய ஞானமாகிறது உங்கள் ஞானங்களிலிருந்து உள்ளது. ரசூல்லாட்ட இருக்குதான் லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல என்ன எழுதணும், இந்த பேனா என்னத்தை எழுத சொல்லணும்னு ரசூல்லாவுடைய ஞானத்தில் இருக்குது. நீங்க படிக்கிறீங்களே, இதை ஹஸ்ஸான் படித்தாரா?
அல்லாஹ்வுடைய தூதர் இந்த கவிதைக்கு அனுமதி கொடுத்தாங்க. எவ்வளவு அப்பட்டமான இணை கற்பிக்கிற வரிகள். அல்லாஹ்வுடைய தூதர் வன்மையா கண்டிக்கிறாங்க. மரியமுடைய மைந்தர் ஈசாவை வரம்பு மீறி புகழ்ந்தது போன்று என்னை புகழாதீர்கள். ஃபஇன்னமா அன அப்து, நான் அல்லாஹ்வுடைய அடியார். ஃபகூலு அப்துல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வுடைய அடிமன்னு சொல்லுங்க, அவன் தூதர்னு சொல்லுங்க. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு நாளையில 100 தடவைக்கு மேலாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி, அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிடு, நான் உன்கிட்ட தான் திரும்ப வரேன்னு கேட்டாங்க. அப்ப ரசூல்லாட்ட போயிட்டு நீங்க பாவத்தை மன்னிக்கணும்னு நீங்க கேட்கறீங்க. ஹஸ்ஸான் படிச்சாரு அதான் ஆதாரம்னு சொன்னா நோய் நீக்குவர் அல்லாஹ்வுடைய தூதரா? இஷ்ஃபி, யா அல்லாஹ் நீ நிவாரணம் வழங்கு, அந்த ஷாஃபி, நீதான் நிவாரணம் வழங்குபவன் என்றார்கள். இன்னைக்கு நீங்க ரசூல்லாட்ட போய் நோய் நிவாரணத்தை கேட்கிறோம்னு கேட்கறாங்க. அதே மாதிரி மறைவான ஞான ரசூல்லாவுக்கு தெரியும்ன்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவிற்குள்ளே வருகிற பொழுது சில சிறுமிகள் அறிந்தோ அறியாமலோ ஒஃபீனா நபியுன், எங்களிடத்திலே ஒரு நபி இருக்கிறார், யஅலமு மாஃபி கதின், நாளை நடப்பதை அறிவார் என்று சொன்ன மாத்திரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஃபகால் அம்மா ஹாதா ஃபலா தகூலுஹு, அப்படி சொல்லாதீங்க. மா யஅலமு மாஃபி கதின் இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர நாளை நடப்பதை வேற யாராலே அறிய முடியாது, கண்டிச்சாங்க. அப்ப ஒரு ஆதாரன்ற பேர்ல சேதாரமாகிறது. ஹஸ்ஸான் அவர்கள் கவிதை படித்தார்கள் என்றால் இணை வைக்கிற வரிகள் கொண்ட கவிதையை படிச்சாங்களா? அப்படியாவது ப்ரூவ் பண்ணணும்ல. நாங்கள் படிக்கிற சுபஹான மௌலுத் என்பது அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அப்ரூவல் கொடுத்தது, ஹஸ்ஸான் படித்தது. அது எதுக்கு குறிப்பிட்ட டேல படிக்கிறீங்க? ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அவர்கள் கவிதை படித்தார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் முன்னாடி படிச்சாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் முன்னாடி வாசகம் வார்த்தை ஏதாவது தவறாக தாறுமாறாக சென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் கண்டிப்பாங்க. அப்பட்டமான இணை கற்பிக்கிற வரிகளை வார்த்தைகளை படித்துவிட்டு ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அவர்கள் படித்தது ஆதாரம் என்று சொல்வது ஆக முட்டாள்தனமானது. மௌலூது வரிகளில் இருக்கிற அத்துணை வரிகளும் அதிலே மிகைப்படுத்தப்பட்ட வரிகளாகவும் முழுக்க முழுக்க இணை கற்பிக்கிற வரிகளாகவும் இருக்கிறது. சில இலக்கிய நயத்தில் சில மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தைகளில் பெரும்பாலான வரிகள் அல்லாஹுவிற்கு இணை கற்பிக்கிற வரிகளாக, அல்லாஹுவின் தூதரை அல்லாஹுவோடு சரிசமமாக்குகிற வரிகளாகத்தான் இருக்கிறது. இந்த மௌலூதிலிருந்து மீளாதோரை மீட்டெடுத்து மீலாது விழா என்பது அப்பட்டமாக அதில் வாசிக்கப்படுகிற சுபஹான மௌலூத் என்பது அல்லாஹுவிற்கு இணை கற்பிக்கிற வரிகள் தான் என்பதை இந்த கேள்விக்கு பதிலாக சொல்லி முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.